Hi friends, welcome back to our channel. I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து என்னோட டெய்லி routine vlog தான். இன்றைக்கி என்னோட டே வந்து எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி தான் இந்த vlog இருக்கும். ஸோ நான் செஞ்ச சின்ன சின்ன வேலைகளை வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி பொங்கல் ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். தமிழ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரவா லட்டு ஸ்வீட் தான். ஸோ அதை வந்து நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடுக்கலாம் இன்றைக்கி லாங் வீடியோ அப்படின்னு வந்து பிளான் பண்ணி ஷூட் பண்ணிகிட்டே இருக்கேன். கரெக்டாக வந்து மீஷோலேருந்து எனக்கு இந்த பேன் வந்து டெலிவரி ஆகிடுச்சு. ஸோ இந்த பேனும் அதுக்கப்புறம் தாளிப்பு கரண்டியும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். கரெக்டாக ரெண்டுமே வந்து ஒரே நாளில் வந்து கைக்கு கிடச்சிது. ஸோ அதையும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ஃபுல்லி ஸ்டீல் பேன் தான். கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்க அந்த காப்பரில் வந்து ஒரு கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இருக்கிறதுனால ஸ்டீல் பேனில் நம்ம எதை ஃப்ரை பண்ணாலும் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெயிட்லாம் கூட நல்லா இருக்குது. அதே மாதிரி இது த்ரீ லிட்டர் பேன். இது வந்து ஒரு நாலு பேர் இருக்கிற வீட்டில் தாராளமாக வந்து இதில் என்ன வேணாலும் சமைக்கலாம். பொரியல், சாம்பார், இந்த மாதிரி என்ன வேணாலும் நம்ம ஃப்ரை பண்ணி சமைச்சிக்கலாம். அப்புறம் இந்த தாளிப்பு கரண்டி வந்து நான் அயனில் தான் வந்து தேடிட்டு இருந்தேன். லோக்கல் ஷாப்பில் வந்து அயனில் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸ்டீலு இல்லை சத்தில் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி காந்த போன மாதிரி ஆகிடுது. ஸோ அயன் வந்து நம்ம யூஸ் பண்ணால் தாளிப்புக்காக நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து அயனில் தான் தேடிட்டு இருந்தேன் லோக்கல் ஷாப்பில். பட் கிடைக்கல. அதனால தான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். பட் குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். நான் நினச்சதை விட ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ரைஸும் ஒர்த்தானது. ஸோ இது ரெண்டுமே ஒரு eight thirty nine o'clock போல் டெலிவரி ஆச்சு. ஸோ அதை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்னிங் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளே என் கிட்ஸுக்கு வந்து ரெடி பண்ணி லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பி விட்டுட்டேன். நான் எப்போவுமே நம்ம ப்ரொவிஷன்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர் இருக்குல்ல, அதை வந்து தீந்து போச்சு அப்படின்னா அதை கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரீஃபில் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் பண்ணுறது.
ஆயில் கண்டெய்னர், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ்லாம் வந்து தீந்து போச்சு. அதெல்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் தான் வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பெருக்கிட்டு வந்துடலாம் வீடு ஃபுல்லாக அப்படின்ட்டு அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். கிட்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்கும். அந்த வேலையெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கிற மாதிரி, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வெசல்ஸ்லாம் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த வேலைக்கு போகுவேன். அதே மாதிரி பூஜா ரூமில் எப்போவுமே பழைய பூ வந்து இருக்கவே கூடாது. பூ வைக்கலைன்னா கூட பரவாயில்ல, பட் நேற்று வச்ச பூ மறுநாள் வந்து எடுத்து விட்டுறணும். அதை தான் வந்து நான் பண்ணிகிட்ருந்தேன். இதெல்லாம் பண்ணிவிட்டு பெருக்கி விட்டு என்னோடய வேலையை வந்து முடிக்க போகிறேன். மார்கழி மாதத்தில் ஏர்லி மார்னிங் தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி ஏர்லி மார்னிங்கே வந்து நான் குளிச்சுட்டேன். தலையெல்லாம் வந்து காயாமலே இருந்துச்சு. அதனால தான் தலை சீவாமல் அப்படியே போட்டு வச்சு எல்லா வேலையும் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். நமக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நமக்குன்னு ஃபேஸ்க்கு ஒரு டெய்லி மேக்கப் ரொட்டீன் வந்து பண்ணணும். டெய்லியுமே அதை பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்கும். அதனால் எப்போவுமே நான் இதை வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன். டெய்லி மார்னிங் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை ஃபேஸ்க்கு ஒரு டெய்லி மேக்கப் ரொட்டீன் வந்து போட்டுருவேன். இப்போ நான் வெயிலில் காய வச்சேன்ல, அதெல்லாம் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ அதில் வந்து ரீஃபில் பண்ண போகிறேன். ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா சமைக்கிறப்ப டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அதை தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் ஆனியன் வந்து கட் பண்ணி மீதி இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ரெகுலராக வந்து ஏதாச்சும் ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வைப்பேன். ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்மெல் வரும். இப்போ ரீசெண்ட் டேஸில் கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வைக்கிறேன். சுத்தமாக ஸ்மெல்லே வரல. சமைக்கிறப்ப சின்ன வெங்காயம் தேவைப்படல, அதெல்லாம் முன்னாடி நாள் வந்து தோல் உரித்து இந்த க கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சோம் அப்படின்னா ஸ்மெல் வராமல் சூப்பராக இருக்குது. ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வரைக்கும் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக என்னோடய சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் அடுத்து rava laddu recipe வந்து செய்ய போகிறேன். இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ஸ்வீட் வந்து சாப்பிட்ணும். ஏதாச்சும் ஒரு செலப்ரேஷன் வந்துச்சு அப்படின்னாலே எனக்கு ஃபஸ்ட்டு தோன்றது ஸ்வீட் தான். ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தான் தோணும். ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னா ஈஸியாக கடையில் போய் வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிடலாம். பட் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நான் தனி சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ரவா லட்டு பாலில் தான் நான் செய்ய போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு பால் காய்ச்சி வச்சுக்கிறேன். இந்த மழை சீசன், பனி சீசனுக்கு நான் நெய் யூஸ் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக என் கிட்ஸுக்கு கோல்டு, கஃப் இதெல்லாம் வந்துடும். அதனால் நெய் அவாய்ட் பண்ணிட்டு ஆயிலில் தான் இந்த ரவா லட்டு செய்ய போகிறேன்.
இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டு முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மூணுமே வந்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். ஸோ இதில் ஏதாச்சும் ஒரு நட்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணால் போதும், மூணுமே தேவை அப்படின்றது கிடையாது. அந்த நட்ஸ் எடுத்து தனியாக வச்சுட்டு அதே பேனில் அதே ஆயிலில் முக்கால் கப்பு ரவையை ப்ரௌன் ஷேட் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த பொங்கலுக்கு எனக்கு க்ளீனிங் ஒர்க் வந்து இன்னுமே கூட இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டே இருக்கேன். டெய்லி ரொட்டீன் ஒர்க்கும் நம்ம பண்ணணும் இல்லையா? ஸோ அது கூட இதை பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எனக்கு முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு எப்படி அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரவை நல்லா வறுத்ததும் ஆஃப் கப்பு சுகர் வந்து ஆட் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேன், நட்ஸு, அதுக்கப்புறம் பால் இது எல்லாமே எடுத்து ஹாலில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்க போகிறேன். பொறுமையாக உட்காந்து உருண்டை பிடிச்சி வைக்க போகிறேன். இந்த ரவை லட்டு செய்யும்போது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற விட்டுக்கணும். மைல்டான சூடு மட்டும் இருந்தால் போதும். சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரவை நல்லா வெந்துடும், சுகர்லாம் கூட நல்லா கரைஞ்சி வந்துடும், உருண்டை பிடிக்கிறதுக்கே வராது. இந்த ரவாவில் நட்ஸு அப்புறம் பால் எல்லாமே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பொறுமையாக வந்து உருண்டை பிடிச்சிக்கிறேன். இதை உருண்டை பிடிச்சி வைக்கும்போது ஷேப்லெஸ்ஸாக வந்துச்சு. கொஞ்ச நேரம் அதை ஆற விட்டதுக்கப்புறம் அது கெட்டியாயிடுச்சு. அப்புறம் உருண்டை பிடிச்சேன், சூப்பராக ஷேப்பு வந்துச்சு, ரவுண்டாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலுக்கு என் கிட்ஸ் ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. நீங்கள்லாம் எடுத்துட்டிங்களா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இன்னும் எடுக்கலை. ஆன்லைனில் தான் நான் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பட் நேரில் போய் குவாலிட்டிலாம் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து இப்போ சேஞ்ச் பண்ணி இப்போது ஷாப்புக்கு இனிமேல் தான் போக போகிறேன். நம்ம எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலுமே அந்த ஃபெஸ்டிவல் டேவை நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியாக வந்து அன்றைக்கி டே ஃபுல்லாகவே கொண்டு போகணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருஷம் கூட அன்றைக்கி டே, லாஸ்ட் இயர் வந்து நம்ம அன்றைக்கி டே இந்த மாதிரி இருந்துச்சு நமக்கு அப்படின்னு வந்து ஃபீலிங் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு ஹாப்பியாக அன்றைக்கி டே ஃபுல்லாக கொண்டு போகிறோமோ அந்தளவுக்கு ஹாப்பியாக கொண்டு போகணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரவா லட்டு செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து நான் ரவா லட்டு சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன்ல, ஸோ ஏற்கனவே வந்து உருண்டை பிடிச்சி வச்சேன். ஸோ அது வந்து கொஞ்சம் அப்படி இப்படியுமா வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை உருண்டை பிடிச்சி அது வந்து நல்லா வந்துச்சு. ஸோ நீங்களே பாருங்கள். ஸோ இது வந்து பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. சரி, இது சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஸோ பொங்கல் வரதுக்கு முன்னாடியே நான் ஸ்வீட் வந்து செஞ்சு சாப்பிட்டேன். ஸோ என் கிட்ஸ் ஈவினிங் வருவாங்க, அவங்களுக்கும் இது கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.